ஒரு அண்மை செய்தி, breaking news. ஆங்கில புத்தாண்டையொட்டி நடிகர் ரஜினிகாந்த் ட்விட்டர் பக்கத்திலே, எக்ஸ் தளத்திலே ஒரு கருத்தை பதிவிட்டிருக்கிறார். நல்லவங்களை ஆண்டவன் சோதிப்பான், கைவிட மாட்டான். கெட்டவங்களுக்கு ஆண்டவன் நிறைய கொடுப்பான், ஆனால் கைவிட்டு விடுவான். புத்தாண்டு வாழ்த்துக்கள், welcome twenty twenty five என்று கீச்சு பதிவிட்டுள்ளார். இது அரசியல் வட்டாரங்களிலும் பொது வாழ்க்கை வட்டாரங்களிலும் பெரிய ஒரு சர்ச்சையை ஏற்படுத்தி இருக்கிறது. ரஜினிகாந்த் எப்பொழுதும் திறந்த முகத்தோடு ஒரு நிலையை எடுக்காமல் இப்படி மறைமுகமாக கருத்துக்களை சொல்லுவது அவருக்கு வழக்கமாகிவிட்டது என்று பலரும் சொல்லி வருகிறார்கள். இது யாரை குறிப்பு யாரை குறிப்பிடுகிறார்? இப்போது ஆளுங்கட்சியை குறிப்பிடுகிறாரா, இல்லை எதிர்க்கட்சியை குறிப்பிடுகிறாரா, இல்லை பொதுவாக பொதுமக்களுக்கு வேண்டி கருத்து சொல்கிறாரா என்று பலரும் பலவிதமான கருத்துக்கள் சொல்லி வருகின்றனர். என்ன இருந்தாலும் ரஜினிகாந்த் இப்படி மறைமுகமான கருத்துக்களை தெரிவிப்பது ஒன்றும் புதிதல்ல. அரசியல் களத்திற்கு வராமலேயே தொடர்ந்து அரசியல் நிலைப்பாடுகள் எடுக்க வேண்டும் என்று நினைக்கிறார் என்று பலரும் ரஜினியை தாக்கியும் இருக்கிறார்கள். பொறுத்திருந்து பார்க்க வேண்டும், வரும் நாட்களிலே ரஜினிகாந்த் தன்னுடைய நிலைப்பாட்டை மாற்றுகிறாரா என்று. ரஜினிகாந்துடைய கீச்சு பெரும் சர்ச்சையை கிளப்பியிருக்கிறது.